அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி குரு சிஷ்ய வித்தையினுடைய முக்கியமான இலக்கணத்தை பார்க்க இருக்கிறோம். ஒருவன் உண்மையான சீடனாக இருப்பது என்பது ஒரு அரிய கலையாகும். இதை நாம் எதனாலும் எதனுடனும் ஒப்பிட முடியாது. இது ஒரு தனித்தன்மையானது. வேறு எந்த உறவிலும் இது போன்ற ஒரு அன்பு கலந்த நிலை நிச்சயமாக இருக்காது. ஒரு சீடனாக ஒரு குருவுடன் கலந்திருப்பது என்பது புரியாத ஒன்றினுள் செல்வதற்கு ஒப்பாகும். அதாவது குகைக்குள்ளே நம்ம இருண்ட குகைக்குள்ளே போகிறதுக்கு ஒப்பாகும். ஏன்னா கூட்டிகிட்டு போகிறது, கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறது குரு. நீங்கள் அங்கே உங்கள் ஆதிக்கத்தை செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி செலுத்த விரும்பினால் அந்த புரியாததை புரிந்து கொள்ளவும் முடியாது. ஏன்னா நம்ம குருவுக்கு பின்னாடி குருவுடைய கையை பிடிச்சிட்டு போகிறோம். அந்த குரு என்பவர் நமக்கு உண்மையான குருவாக கூட இருக்கலாம், அல்லது சிவனாக கூட இருக்கலாம், அல்லது பெருமாளாகவும் இருக்கலாம், தெய்வங்களாகவும் இருக்கலாம். நாம் வந்து முதல்ல நாம் வந்து அவங்கக்கிட்ட அர்ப்பணிக்கிறது மட்டும்தான் முக்கியமான வேலையாக இருக்கும். அப்படி நாம் ஆதிக்கம் செலுத்த விரும்பினால் அந்த புரியாததை புரிந்து கொள்ளவும் முடியாது. அது தன்னை எப்பொழுதும் வெளிப்படுத்தி கொள்வதே இல்லை. ஏன்னா அது குருவினுடைய ஒரு தனித்தன்மை. நீங்கள் எதையும் ஏற்றுக்கொள்ளும் அல்லது வாங்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருந்தால் ஒழிய அது தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாது. நீங்கள் ஒரு குருவுடன் இருப்பது என்பது ஒரு வாங்கும் தன்மையாக இருப்பதற்கு ஒப்பாகும். அந்த குரு எதை கொடுத்தாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா குருவுக்கும் சிஷியருக்கும் இடையே உள்ள இந்த உறவு முறையானது மிகவும் புனிதமானது. அது ஏற்பு திறன் உடையதாக இருக்க வேண்டும், அடிபணிதல் உடையதாக இருக்க வேண்டும், முழு நம்பிக்கை கொண்டதாக இருக்க வேண்டும். ஒரு முறை ஒரு குரு பொங்கல் செய்கிறார். அது சிஷியர்களோட சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. தன்னுடைய தலைமையை சிஷியன்கிட்ட சொல்கிறாரு, என்னுடைய வாயில் இருக்கக்கூடிய பொங்கலில் கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சிஷியன் கையை நீட்டுறான். அதை வந்து வாயில் இருக்கக்கூடியதை வெளியே துப்புறாரு பொங்கலை. உடனே குரு சொல்கிறாரு, இந்த பொங்கல் வீணாகக்கூடாது அப்படின்றாரு. உடனே சிஷியன் தன்னுடைய வாயில் போட்டுக்கிறான். இதுதான் குருவுக்கும் சிஷியனுக்கும் உள்ள ஏற்புத்திறன். அப்படி அந்த ஏற்புத்திறன் வந்து விட்டால் குரு பொய்யானவராக இருந்தாலும் அந்த சிஷியனுடைய செயல்பாடு அதை உண்மையானதாக ஆக்கிவிடும். அதற்குரிய ஒரு கதை கூட இருக்குது. நம்முடைய குரு சிஷியனில் ஒரு போலியான ஒரு குருவிடம் தெரியாத்தனமாக ஒரு சிஷியன் வந்து உண்மையான குரு அப்படின்னு சொல்லிட்டு பாடம் படிக்கிறாரு. பாடங்கள்லாம் படித்து முடிச்சுட்டு கடைசியாக குருக்கிட்ட உபதேசம் கேட்குறாரு சிஷியன்.
சிஷியனுக்கு குரு உபதேசம் சொல்கிறாரு. ஏன்னா ஒரு போலி குரு தான் உபதேசம் சொல்கிறாரு. இங்கிருந்து அங்கே போ, அங்கிருந்து இங்கே வா அப்படின்ற ஒரு மந்திரத்தை வந்து உபதேசமாக சொல்கிறாரு. ஆனால் குரு வந்து அதை சிஷியன் வந்து அதை ஏற்றுக்கிறாரு. அதை வந்து உண்மையாக முழு மனதுடன் ஏற்றுக்கிறாரு. மந்திரங்களாகட்டும் சொற்களாகட்டும் முழு மனதாக முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அது வேலை செய்யும் என்பதற்கு இதுதான் அத்தாட்சி, இதுதான் ஆதாரம். அந்த சிஷியன் வந்து ஒரு தனியே இடத்துல உட்காந்து காட்டில் வந்து ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து ஜெபிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். இங்கிருந்து அங்கே போ, அங்கேருந்து இங்கே வா, இதுதான் இந்த மந்திரத்தினுடைய உச்சாரணம். இதை தொடர்ந்து செய்ய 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 இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் 14 லோகத்தினுடைய பொருள்கள் எல்லாம் வந்து இயங்குறதுக்கு ஆரம்பிச்சிருது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, ஒரு லோகத்திலிருந்து மேலோகம் கீழோகத்துக்கும், கீழோகத்துக்கும் மேலோகத்திற்கும் இயங்கிறதுக்கு ஆரம்பிச்சிருது. உடனே தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன ஆச்சு, ஏதோ ஒரு பெரிய அதிசயம் நடந்துகிட்ருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவர் மந்திரத்தை சொல்லிகிட்ருக்கிறாரு. இந்த மந்திரத்தை சொல்கிறவர்கிட்ட எல்லா தெய்வங்களும் வந்து மந்திரத்தை நிறுத்துப்பா, உலகங்கள் உருள்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு, எல்லாமே ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல போகிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு, நிறுத்து அப்படின்றாரு. அதுக்கு சிஷியன் சொல்கிறான், என்னுடைய குரு சொன்ன மந்திரம் இது, குரு வந்தால் தான் நிறுத்துவோம் அப்படின்றான். உடனே அந்த குருவை கொண்டு வந்து நிறுத்தி நிறுத்த சொல்கிறாங்க. அப்போது தான் தெரியுது அந்த குரு போலியான குரு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் குரு எப்படிப்பட்ட தன்மை உடையவராக இருந்தாலும் சிஷியன் உண்மையான தன்மையுடன் இருக்கும் பொழுது, ஏற்புத்திறன் இருக்கும் பொழுது அவனுக்கு உண்மையான குரு கிடைப்பார், தானாகவே கிடைப்பார், தானாகவே வந்து சேருவார். இது இயற்கை பிரபஞ்ச விதி. இதில் நிறைய ரகசியங்கள் புகுந்திருக்குது. நீங்கள் எதையாவது கேட்க விரும்பினால் அப்போதே நீங்கள் அந்த குருவை ஆக்கிரமிக்க முயல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அர்த்தம். உங்களுடைய வாங்கும் தன்மை இழக்கப்படுகிறது. ஒரு தீவிரமான மனம், ஆக்கிரமிக்கும் குணமுடைய மனம் தன்னைத்தானே நிரப்பிக் கொண்டிருக்கிறது. உண்மை என்னவென்றால் தீவிரமாக சிந்தித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதனால் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய குரு வந்து சரியான குருவாக இருக்க வேண்டும். ஏன்னா எப்படிப்பட்ட குருவை தேர்ந்தெடுக்கணும்னு சித்தப்புருஷர் சொல்கிறாரு. குருட்டினை நீக்கும் குருவினை கொள்ளார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வர், குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுந்தாரே அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்புருஷர் சொல்கிறாங்க. ஒரு குருடன் தன்னுடைய குருட்டை நீக்க வேண்டுமென்றால் அதற்குரிய குருவைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவனும் ஒரு குருடன், நாமும் ஒரு குருடனாக இருந்து ரெண்டு பேரும் குழியில் தான் விழுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த உடைய பொருள். எனவே நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய குரு மிக மிக ஜாக்கிரதையாக உள்ளார்ந்த நம்முடைய ஆழ்மன சிந்தனையில் குருவை தேர்வு செய்யும் பொழுது இயற்கை பிரபஞ்சமே இறைவனாகவோ அல்லது உண்மையான குருவாகவும் நம்மிடம் வந்து சேர்வார் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.